Friends, இந்த வீடியோவில் வந்து நாட்டுப்புற பாடல் வந்து பார்க்க போகிறோம். எயித்து தமிழில் உள்ள நாட்டுப்புற பாடல் வந்து பார்க்க போகிறோம். கோணக்காத்து பாட்டு அப்படிங்கிறாங்க. இது வந்து என்ன, அந்த புயல் சீற்றம் வரும்போது ஒரு நாட்டுப்புற பாட்டு வந்து பாடியிருப்பாங்க. அது சம்மந்தமான பாடல் தான் இந்த இது. நமக்கு இந்த பாடல் ரொம்ப முக்கியம் இல்லை, இந்த பொருள் மட்டும் பார்த்துங்க. ஏன்னா சம்டைம்ஸ் வந்து பொருள் கேட்குறாங்கல்ல. முகில் அப்படின்னா மேகம், கெடி கலங்கி மிக வருந்தி, சம்பிரமுடன் அப்படின்னா முறையாக, சேகரம்னா கூட்டம், காங்கேய நாடுன்னு கொங்கு மண்டலத்தின் இருபத்தி நாலு நாடுகளில் ஒன்று தான் காங்கேய நாடு. விண்ணம்னா சேதம், வாகு சரியாக, காலன்னா யமன், மெத்தன மிகவும். முகில்னா மேகம், கெடி கலங்கின மிக வருந்தி, சம்பிரமுடன் அப்படின்னா முறையாக, சேகரம்னா கூட்டம், காங்கேய நாடுனா கொங்கு மண்டலத்தின் இருபத்தி நாலு நாடுகளில் ஒன்று தான் வந்து காங்கேய நாடு அப்படிங்க. விண்ணம் சேதம், வாகு சரியாக, காலன் யமன், மெத்த அப்படின்னா அதுக்கு பொருள் வந்து மிகவும். இதில் பொருள் ரொம்ப முக்கியம் பார்த்துங்க. பாடலின் பொருள் வந்து தேவையில்லை. நூல்வெளி பாருங்க. நாட்டில் பெரும் பஞ்சம் ஏற்பட்ட காலங்களில் மக்கள் பட்ட துயரங்களை அந்த காலத்தில் வாழ்ந்த புலவர்கள் வந்து கும்மி பாடலாக பாடினர் அப்படிங்கிறாங்க. பேச்சு தமிழில் அமைந்த இவை தான் வந்து பஞ்ச கும்மிகள் என்று அழைக்கப்பட்டன. புலவர் சே ராசு தொகுத்த பஞ்ச கும்பிகள் கும்மிகள் எனும் நூலில் இடம்பெற்றுள்ள வெங்கம்பூர் சாமிநாதன் இயற்றிய கோணக்காத்து பாடல் பாட்டு என்னும் காத்து நொண்டி சிந்திலிருந்து எடுக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது அந்த கும்மி பாடல்களில் வந்து என்ன சொல்கிறாங்க, பஞ்ச கும்மிகள் அப்படிங்கிறாங்க. ராசு அவர்கள் தொகுத்ததான் வந்து பஞ்ச கும்மிகள். அதில் வந்து என்ன கோணக்காத்து பாட்டு வந்து யாருடையதுன்னா வெங்கம்பூர் சாமிநாதன் அவர்களுடைய வந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. அடுத்து மலைச்சோறு. இதுவும் வந்து என்ன எயித்தில் உள்ள நாட்டுப்புற பாட்டு தான். ஒரு நாட்டின் வளத்திற்கு அடிப்படையாக விளங்குவது வந்து மழை அப்படிங்கிறாங்க. மழை பெய்த்து விட்டால் நீர்நிலைகளும் வற்றிவிடும், நாட்டில் பசியும் பஞ்சமும் வந்து தலைவிரித்தாடும். அத்தகைய காலங்களில் மழை வேண்டி மக்கள் வழிபாடு செய்வர். அத்தகைய வழிபாட்டின் போது பாடப்படும் பாடல் ஒன்றை அறிவோம். இதுவும் ஒரு நாட்டுப்புற பாட்டு தான். நமக்கு பாடல் முக்கியம் இல்லை, அந்த நூல் வெளி அந்த பொருள் தான் ரொம்ப முக்கியம். மழை பெய்யாமல் ஊரில் பஞ்சம் ஏற்படும் காலங்களில் சிற்றூர் மக்கள் ஒவ்வொரு வீடாக சென்று உப்பில்லா சோற்றை ஒரு பானையில் வாங்குவர். ஊர் பொது இடத்தில் வைத்து அந்த சோற்றை அனைவரும் பகிர்ந்து உண்பர். கொடிய பஞ்சத்தை காட்டும் அடையாளமாக நிகழும் இதனை கண்டு வானம் மனம் இறங்கி மழை பெய்யும் என்பது மக்களின் நம்பிக்கை அப்படிங்க. இந்த இதை தான் வந்து மலைச்சோற்று நோன்பு அப்படின்னு குறிப்பிட்றாங்க. பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் என்னும் நூலில் உள்ள கொங்கு நாட்டு மலைச்சோற்று வழிபாடு எனும் கட்டுரையிலிருந்து இந்த பாடல் நாட்டுப்புற பாடல் தரப்பட்டுள்ளது. இதன் பதிப்பாசிரியர் யார் அப்படின்னா வந்து கௌரன் அப்படின்னு. பல இதில் நமக்கு வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வந்து இதுதான். பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் நூல்லேருந்து கொங்கு நாட்டு மலைச்சோற்று வழிபாடு எனும் கட்டுரையிலேருந்து இந்த பாடல் எடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு. இதன் பதிப்பாசிரியர் யார் அப்படின்னா கௌரன்.
இது வந்து சிறப்பு தமிழ் லெவன்த்தில் உள்ளது. சமுதாயத்தின் நாகரிகம், பண்பாடு, கலை ஆகியவற்றை வெளிப்படுத்தும் கால கண்ணாடி கண்டிப்பாக கேட்பாங்க, இது ரொம்ப முக்கியமானது. சமுதாயத்தின் நாகரிகம், பண்பாடு, கலை ஆகியவற்றை வெளிப்படுத்தும் கால கண்ணாடி தான் வந்து நாட்டுப்புற பாடல்கள் அப்படிம்பாங்க. ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம், நாட்டுப்புற பாடல்கள் அப்படின்னா ஏழு வகைப்படும் அப்படின்னு பார்த்துருக்கோம். அதை வந்து என்ன வாய்மொழி இலக்கியம் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. தாலாட்டு பாடல், விளையாட்டு பாடல், தொழில் பாடல், கொண்டாட்ட பாடல், சடங்கு பாடல், ஒப்பாரி பாடல், அடுத்து வந்து வழிபாட்டு பாடல், இது எல்லாமே வந்து என்ன நாட்டுப்புற பாடல்களில் வந்து வரும். அதில் நம்ம வந்து தொழில் பாடல்னா ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டு அப்படின்னு பார்த்துருக்கோம். ஸோ நாட்டுப்புற பாடல்னு சமுதாயத்தின் நாகரிகம், பண்பாடு, கலை ஆகியவற்றை வெளிப்படும் வெளிப்படுத்தும் கால கண்ணாடி தான் வந்து நாட்டுப்புற பாடல்கள் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அடுத்து பாருங்கள், சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற கவிதை நூல்கள். அந்த நாட்டுப்புற பாடல்களில் வந்து இந்த பாக்ஸ் கண்டன் வந்து இடம்பெற்றுச்சு பார்த்துங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு வந்தோடனே வெள்ளை பறவை என்ற நூலுக்காக வந்து சாகித்ய அகாதமி யாருடையதுன்னா அ சீனிவாச ராகவன் அப்படின்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு வந்தோன்னா புது கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும், இதற்கு வந்து யாருடையதுன்னா வள்ளிக்கண்ணன் அவர்களுடையது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு வந்து மணிக்கொடி காலம் பி எஸ் ராமையா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது வந்து ஆலாபனை வந்து அப்துல் ரஹ்மான் அப்படிங்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுன்னா வெள்ளை பறவை சீனிவாச ராகவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு வந்து புது கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் வந்து வள்ளிக்கண்ணன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு வந்து மணிக்கொடி காலம் பி எஸ் ராமையா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது வந்து ஆலாபனை, இதுன்னு ஆசிரியர் வந்து என்ன அப்துல் ரஹ்மான். நமக்கு பொருத்துகளை வச்சிருவாங்க, நூல் ப்ளஸ் அந்த கவிதை நூலோட ஆசிரியர் யார் அப்படிங்கிற மாதிரி. ரெண்டாயிரத்தி ரெண்டு வந்து ஒரு கிராமத்து நதி, இதன் ஆசிரியர் யாருன்னா சிற்பி பாலசுப்ரமணியன். ரெண்டாயிரத்தி நாலு வந்து வணக்கம் வள்ளுவர் ஈரோடு தமிழ் அன்பன். ரெண்டாயிரத்தி ஆறு வந்து ஆகாயத்துக்கு அடுத்த வீடு மு மேத்தா அவர்கள். ரெண்டாயிரத்தி ஒன்பது வந்து கையொப்பம் வந்து புவியரசு. ரெண்டாயிரத்தி பதினேழு வந்து காந்தல் நாட்கள் வந்து இன்குலாப். கண்டிப்பாக பொறுத்துகளையும் வைக்கலாம், இல்லைன்னா வந்துன்னா ஒன் வேர்ட் கொஸ்டினாகவும் வந்துன்னா கேட்கலாம், நல்லா பார்த்துங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ஆலாப்பனை வந்து கேட்டிருக்காங்க. வணக்கம் வள்ளுவர் ரெண்டாயிரத்தி நாலில் ஈரோடு தமிழன்பன் அதுவும் கேட்டிருக்காங்க, பார்த்துங்க. அடுத்து தேயிலை தோட்டப்பாட்டு, இது யாருடையதுன்னா முகமது ராவுத்தர் அவர்களுடையது. நம்ம எக்ஸாம் சம்மந்தமாக என்னவா இருக்கோ அதை மட்டும் பார்ப்போம். இந்த நூல் வெளிப்பாக நம் பாடப்பகுதியில் இடம்பெற்ற கும்மி பாடல்கள் வந்து பாரத மக்களின் பரிதாப சிந்து என்ற தேயிலை தோட்டப்பாட்டு எனும் நூலிலிருந்து எடுத்தாளப்பட்டவை. இந்த தேயிலை தோட்டப்பாட்டு வந்து எதுலேருந்து எடுத்த எடுக்கப்பெற்றிருக்கு அப்படிங்கிறத நம்ம எக்ஸாம் சம்மந்தமானது. பாரத மக்களின் பரிதாப சிந்து எனும் நூலிலிருந்து தான் எடுக்கப்பெற்றிருக்கு அப்படிங்கிறாங்க. தங்கள் வாழ்வில் ஏற்படும் தாக்கங்களை பாடல்கள், கதைப்பாடல்கள் உள்ளிட்ட இலக்கிய வடிவங்களிலிருந்து வெளிப்படுத்துகின்றன. பல்வேறு பொருள்கள் பற்றிய வெளிப்பாடுகள் மெல்லிய தாளில் பெரிய எழுத்தில் மலிவான அச்சில் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியிலிருந்து இருபதாம் நூற்றாண்டின் முற்பகுதி வரை சிறு சிறு நூல்களாக வெளியிடப்பட்டன.
வெகுஜன இலக்கியம், முச்சந்தி இலக்கியம், குஜிலி நூல்கள், காலனா அரையணா பாட்டு புத்தகங்கள், பெரிய எழுத்து புத்தகங்கள், தெருப்பாடல்கள் என்று இந்நூல்கள் பலவாறாக அழைக்கப்பட்டன அப்படிங்க. வெகுஜன இலக்கியம், முச்சந்தி இலக்கியம், குஜிலி நூல்கள், காலனா அரையணா பாட்டு புத்தகங்கள், பெரிய எழுத்து புத்தகங்கள், தெருப்பாடல்கள் என்று இந்நூல்கள் வந்து பலவாறாக அழைக்கப்பட்டன. செவ்வியல் இலக்கிய மரபு பாடாத, சொல்லாத அல்லது புறக்கணித்த கருப்பொருட்களை எல்லாம் இத்தகைய நூல்கள் வந்து பாடுபொருள்கள் ஆக்கின அப்படின்னு. நாட்டுப்புற பாடல்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டாபிக் ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸையும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் வந்து நாட்டுப்புற பாடல்கள் சம்மந்தமான வினாக்கள், டிஎன்பிஎஸ்சி வினாக்கள் வந்து பார்ப்போம். Thank you.